இன்றைக்கி காலையில் ரிசர்வ் லைன் தாண்டி வரும்போது மகாத்மா காந்தி நகர் போகிற வழியில் அந்த ஜங்ஷனில் மதுரையில் டீ சாப்பிட்றதுக்காண்டி நின்றுருந்தேன். அப்போது இந்த பள்ளத்தை கவனிச்சுட்டே இருந்தேன். இந்த பள்ளத்தை மூடுறதுக்கு என்னோடய எஸ்டிமேட் படி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபா தான். ஸோ 1000 ரூபா இருந்தால் இந்த பள்ளத்தை மூடிடலாம். நான் பள்ளம் மூடாமே இருக்குது. இதில் நிறைய போக்குவரத்து இருக்குது. நான் ஒரு 2 நிமிஷம் தான் நான் வீடியோ எடுத்தேன். இப்போ அந்த வீடியோ எடுக்கும்போது எத்தனை எத்தனை பேர் அதை கடந்து போகிறாங்க பாருங்கள். ஒரு சிங்கிளாக ஒருத்தர் போகிறாரு, மினி பஸ் போகுது, ஒரு லேடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க போகிறதுக்கு. ஏன்னா ஆப்போசிட்லேயும் வண்டி வரும். ஒரு ஐயா, ஒரு பெரியவர் போகிறாரு, இன்னொரு பெரியவர் போகிறாரு, சுற்றி போகிறாங்க. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சுற்றி போகும்போது அந்த பள்ளத்தில் லேடிஸோடய ஒருத்தவங்க போகிறாங்க, ஒரு ஐயா சைக்கிளில் போகிறாரு, திங்ஸ் ஏற்றிட்டு போகிறாங்க. இவரோட பிஸ்னஸுக்காக அவர் போகிறாரு. பாருங்களேன், இது பகலில் ஓகே வெளிச்சம் இருக்குது, இந்த பாருங்களேன் போயிடுவாங்க. பட் ஆனால் இரவு நேரத்தில் இந்த வழியாக கிராஸ் பண்ணும்போது ஒரு அவசரத்துக்கு போகிறவங்க விபத்தாயிரும்ன்றது தான்.